இன்றைக்கி ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ண போயிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா டைக்கின் நார்மல் ஏசி தான். ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், லைட் பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகிட்டே இருந்தது. சரி என்ன இது பிளிங்க் ஆகிட்டே இருக்குன்னு நானும் கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணி பார்த்துருந்தேன். ஸோ லைன் எதனா விட்டு டிஸ்கனெக்ட் ஆகிருக்கான்ட்டு ஸ்டெப்லைசர்லாம் செக் பண்ணேன். ஸ்டெப்லைசர்லாம் நல்லா இருந்தது. ஸோ அப்புறமா தான் தெரிஞ்சுது அவுட்டோர் போய் செக் பண்ணலாண்டான்ட்டு அவுட்டோர் போய் பார்த்தா அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அணில் வந்து உள்ளுக்கு கூடு கட்டியிருக்கேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கஸ்டமர் அப்படியே யூஸ் பண்ணதுனால என்ன இருக்குது, கெப்பாசிட்டர் ஜாம் ஆகி உள்ளே இருக்க ஆயிலெல்லாம் மொத்தமாக தெளிச்சிட்டுது. அப்புறம் இன்டோரை கழட்டிட்டு போர்டை எடுத்து பார்த்தா தெரியுது, ஃபுல்லாக சென்சார் ஒயர்லேருந்து ஸ்விங் ஒயர் வரைக்கும் எல்லாத்தையும் கடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் உள்ளே இருந்து எப்படி வந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் என்ன பண்ணேன், நியூ கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓல்டு கெப்பாசிட்டர் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டேன். ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போர்டு ரெடி பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணோன்னா அப்புறம் அந்த போர்டு கம்ப்ளைண்ட் போயிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பிளிங்க்.